அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி இந்த கேஸ் ஸ்டவ்வில் அந்த ஸ்டவ்வை எப்படி வாஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோவாக எரியிற ஃப்ளேமை எப்படி நல்லா வேகமாக எரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருந்தேன். இது எல்லாமே நல்லா வைரலாக இப்போ வரையுமே போயிட்டுருக்கு. இதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, லாஸ்ட் வீடியோவில் ஸ்டவ் பின் வச்சு எப்படி நம்ம இந்த ஃப்ளேமை அதிகமாக எரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்டவ் பின் இல்லைன்னா எப்படி இதை சரி பண்ணலான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே சமயம் நிறைய பேருக்கும் அந்த டவுட் இருந்திருக்கும். சப்போஸ் ஸ்டவ் பின் கிடைக்கலன்னா இன்னும் ஒரு சின்ன ஒரு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம வீட்டிலேயே இதை சரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா ஃப்ளேமே ஆன் பண்ணி வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுருக்கேன். இது ஒன்று தான் நல்லா வேகமாக எரியும். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஸ்டாண்டில் வச்சுட்டு செய்கிறேன். இப்போ இது ஒரு ஃப்ளேம் தான் நல்லா எரியுது. இப்போ நான் உங்களுக்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாத்தையும் நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பக்கம் மாத்திரம் நான் எல்லாமே தான் சரி பண்ண போகிறேன். எப்படி சரி பண்ணுறதுன்றதையும் பார்த்துட்டு ஏதாவது ஒரு பக்கம் தான் வீடியோவில் நான் கிட்ட வச்சு காட்ட முடியும். அதுக்கப்புறம் என்ன சொல்வீங்க, நீங்கள் ஒரு காட்டினது ஒரு பக்கம், செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறது வேறு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் இப்போ எல்லாத்தையும் ஆன் பண்ணி காமிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சிலிண்டரை கீழே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாமே நான் எடுத்துட்டேன். மேலே இருக்க இந்த பர்னரையும் நம்ம இப்போ எடுத்துடலாம். மேலே இருக்க இந்த பர்னரையும் எடுத்துடலாம். நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிச்சதுனால சூடாக இருக்குது. இப்போ இதை நான் எடுத்துடுறேன். இப்போ இது எல்லாமே மேலே இருக்க பர்னரை எடுத்துட்டேன். இதை அப்படியே எடுத்து நம்ம தலைக்கீழ நான் கவுத்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்கம் இந்த டியூப் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாட்டமாக திருப்பி போட்டுக்கோங்க. எனக்கு இது அப்படியே ரொட்டேட் ஆகும், அதனால நான் அப்படியே எனக்கு எந்த பக்கம் வாட்டமாக இருக்கோ அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிட்டேன். இப்போது இதில் இந்த ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். என்னோடய லாஸ்ட்டு வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன். இந்த ஸ்க்ரூ போல்டுலாம் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்க்ரூ, இந்த நட்டு, இது எல்லாத்தையுமே தனியாக கழட்டிட்டு இதை நம்ம தனியாக எடுத்துக்கணும். நான் என்னுடைய கிச்சன் நைஃப்பில் வைப்பேன் இல்லைங்களா, அங்கேயே இதை நான் அப்படியே செட்டாக வச்சுக்குவேன். ஏன்னா அவசரத்தில் கிடைக்காதுன்ட்டு. ஸோ இதை வச்சு நான் இதை எல்லாத்தையும் கழட்டி எடுத்துக்க போகிறேன்.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். கழட்டுறதை தனித்தனியாக செட்டாக அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க பத்திரமா. இந்த மாதிரி எல்லாத்தையும் கழட்டணும். இப்போ பாருங்கள், நான் இந்த பக்கம் ரிமூவ் பண்ணிட்டேன், இந்த பக்கம் ரிமூவ் பண்ணிட்டேன். இது ஒன்று தான் நல்லா வேகமாக எரிஞ்சுது. இது ரெண்டும், இது பெரிய பர்னர் கொஞ்சம் ஸ்லோவாக எரிஞ்சுது, இது சின்ன பர்னர் இதுவும் ஸ்லோவாக எரிஞ்சுது. இது ஒன்று மாத்திரம் என்னால் ரிமூவ் பண்ண முடியல. இந்த ஸ்க்ரூவை வந்து நான் நட்டு வந்து என்னால் நல்ல வேலைங்க, கழண்டு இவ்வளோ நேரம் தட்டி தட்டி பார்த்தேன், நல்ல வேலை கழண்டுச்சு. ஸோ இதையும் கழட்டிட்டேன். இது ரெண்டுத்தையும் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிச்சிடலாமேன்னு பார்த்தேன். நல்ல வேலை எனக்கு இதுவுமே கழண்டுடுச்சு. இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது இதில் இதுக்கு அடுத்தது தான் வேலையே. இது என்ன தெரியுதுங்களா? நார்மலாக நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் செய்யும் போது யூஸ் பண்ணுற ஒயர் தாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஒயர் இருக்குது. இது உள்ளே வந்து செம்பு கம்பி இருக்கும். இப்போது இதை வந்து லைட்டாக நம்ம கட் பண்ணி இந்த டியூப்பை எடுத்தோம்னா, இந்த பிளாஸ்டிக் மேலே இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்தோம்னா உள்ளே செம்பு கம்பி இருக்கும். இது வந்து நல்லா அழுத்தமாக வச்சு கட் பண்ணிங்கன்னா உள்ளே பிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி லேசாக வச்சு கட் பண்ணால் இது பாருங்கள், நான் வீடியோ எந்த எடிட்டும் பண்ணலங்க, அப்படியே மைக் போட்டு பேசி உங்ககிட்ட அப்படியே எடுத்து தான் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஒயர் வந்துருச்சு. இதில் இந்த மாதிரி மெல்லீசாக செம்பு கம்பி இருக்கும். இப்போ இதுலேயே பாருங்கள், நான் அவ்வளோ அழுத்தமாக எடுத்ததுனால வந்துருச்சு. பாருங்கள், இவ்வளோ மெலீஸாக இருக்கும். இந்த அளவு தான் நமக்கு கேஸு பைப்லேருந்து இது வழியாக நம்மளுக்கு கேஸ் வரும். ஸோ இவ்வளோ மெல்லிசான வழியிலேருந்து தான் நம்மளுக்கு கேஸ் வரும். ஸோ இதிலிருந்து ஒரே ஒரு கம்பியை மாத்திரம் எடுத்து தான் நம்ம இந்த கேஸ் வர வழி இருக்கு இல்லைங்களா, இந்த லாஸ்ட் வீடியோவில் வந்து இந்த நம்ம போல்டை மாற்றணும்னு சொல்லியிருந்தேன். இருங்க, நான் இதை உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் ஒரு வாட்டி. இந்த போல்டு தான் லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதை மாற்றுறதை பற்றியும் நான் இன்னொரு வீடியோவை உங்களுக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இதில் தான் ஸ்டவ் பின் வச்சு எப்படி குத்தி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது காமிச்சிருந்தேன். இப்போது இந்த கமெண்ட்டுக்காக இன்னொரு ஒரு சின்ன டிப்ஸ் வச்சும் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப சீக்கிரமாக இந்த வீடியோவை முடிச்சிடலாம். இது ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணுன்றதுக்காக வேண்டி தான் நான் பொறுமையாக காமிச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு கேஸ் வர வழி இருக்குது. சின்னதாக ஒரு ஹோல் தெரியும். இது வழியாக இந்த நம்ம கம்பியை விட்டோம்னா நல்லா உள்ளே போகும். எவ்வளோ தூரம் உங்களுக்கு உள்ளே போகுதோ அவ்வளோ தூரத்துக்கு உள்ளே விட்டு நீங்கள் இந்த கம்பியை இப்படி இப்படி ஷேக் பண்ணிங்கன்னா உள்ளே எதாவது அடைப்பு இருந்ததுன்னா போயிடும். பாருங்கள், நான் கம்பி உள்ளே விட்டு குத்தி விடுறேன், நல்லாவே உள்ளே போகுது. ஸோ என்ன அடைப்பும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி நல்லா குத்திட்டேன். உள்ளே எதாவது அடைப்பு இருந்ததுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக போயிடும். பாருங்கள், இவ்வளோ உள்ளே போயிருக்கு கம்பி. இதை எடுத்துட்டு இந்த நாபில் லேசாக நீங்கள் வாய் வச்சு மேலே ஊதினா போதும். நான் இப்போ ஊதிடுறேன். அவ்வளோதாங்க, நான் ஊதிட்டேன். இப்போ இதே போல் இது சின்ன பர்னரு, இதுலேயும் இந்த ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு சின்ன ஹோல் தெரியுது பாருங்கள். அதில் தான் நம்ம அந்த செம்பு கம்பியை உள்ளே விட்டு அடைப்பு எதாவது இருக்கான்ட்டு குத்தி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் அந்த ஹோல் வழியாக இந்த செம்பு கம்பியை உள்ளே விட்டு ஷேக் பண்ணுறேன். இப்போது இது மேலே வச்சு லேசாக ஊதிடுறேன். அவ்வளோதாங்க. அது போல் இந்த பக்கமும் இந்த இதுலேயோ ஹோல்லையும் செம்பு கம்பி உள்ளே விட்டு நான் டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நான் போட்டுட்டு கம்பியெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு திருப்பி போட்டு ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் ஸ்க்ரூ பண்ணிட்டேன். இப்போ இதை திருப்பி போட்டுட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நான் கையோடு தான் செய்கிறேன். எதையும் நான் வீடியோ எடிட் பண்ணல. உங்களுக்கே சவுண்டு நல்லா தெரியும். இது ரொம்ப ஸ்லோவாக எரிஞ்சுது, நல்லா வேகமாகவே எரியுது. இதுவும் உங்களுக்கு ஸ்லோவாக தான் எரிஞ்சுது, வேகமாக எரியுது. இது ஃபஸ்ட்லேருந்தே நல்லா வேகமாக எரிஞ்சுது. இது மாத்திரம்தான் கொஞ்சம் ஸ்லோவாக எரியுது. மறுபடியும் எடுத்து போட்டு நான் ஒரு வாட்டி அந்த போல்டெல்லாம் எடுத்துட்டு குத்தி பார்த்தேன்னா சரியாயிடும். இந்த மீன் டைம் இது எல்லாமே இவ்வளோ அழகாக உங்களுக்கு வேகமாகவே எரியுது பாருங்கள். இப்போ நான் எடுத்தே உங்ககிட்ட காட்டுறேன், கிட்ட காட்டுறேன்.
பாருங்கள் எந்த அளவுக்கு வேகமாக எரியுதுன்னு. ஸோ உங்களுக்கு ப்ரூஃபு லைவாகவே நான் காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தேவைப்படும், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.